உப்பிலியபுரத்தை அடுத்துள்ள சோபனபுரம் உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் பழங்குடியின மாணவ மாணவிகள் பள்ளிக்கூடம் திறப்பதற்காக இரண்டு மணி நேரம் காத்திருக்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் துறையூர் அடுத்துள்ள சோபனபுரம் ஊராட்சிக்குட்பட்ட காஞ்சேரிமலை, புதூர் மற்றும் ஒடுவம்பட்டி ஆகிய கிராமங்கள் சோபனபுரம் ஊராட்சியில் அமைந்துள்ளது. சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இப்பகுதியில் மலைவாழ் மக்கள் வசிக்கும் பகுதியாகும். இப்பகுதிகளில் இருந்து சோபனபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளி மற்றும் வயிறுச்செட்டிப்பாளையம், கோட்டப்பாளையம் பள்ளிகளுக்கு சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தினமும் பேருந்தில் சென்று பயின்று வருகின்றனர். இப்பகுதியில் இருந்து காலை மாலை என தினசரி இருமுறை மட்டுமே அரசு பேருந்து இயக்கப்படுவதாக தெரிகிறது. காலை ஆறு முப்பது மணிக்கும் மாலை ஆறு மணிக்கும் பேருந்து வந்து செல்வதாக இப்பகுதியில் வாழும் மலைவாழ் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். சோபனபுரம் அரசு பள்ளிக்கு செல்லும் முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் காலை பேருந்தில் புறப்பட்டு ஏழு மணிக்கு பள்ளிக்கு சென்று அடைவதாகவும், பள்ளிக்கூடம் வழியாக கடந்து செல்லும் பேருந்து பள்ளி வளாகத்தின் அருகில் நிறுத்தப்படாமல் முன்னதாகவே ஒரு கிலோமீட்டருக்கு முன்பு இறக்கிவிடப்படுவதாகவும் புகார் எழுந்துள்ளது. காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கும் வகுப்புகளுக்காக காலை ஏழு மணிக்கே முன்பே பள்ளி வளாகத்தை வந்தடையும் மாணவ மாணவிகள் தாங்கள் கொண்டு வரும் காலை உணவினை பள்ளி வளாகத்திலேயே சாப்பிட்டுவிட்டு சுமார் இரண்டு மணி நேரம் காத்திருக்கும் நிலை சமூக ஆர்வலர்கள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பெற்றோர்கள் போக்குவரத்து துறையினர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடமும் பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவித்துள்ளனர். மாணவர்களின் நலன் கருதும் இந்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து பள்ளி நேரங்களில் பேருந்தை இயக்கவும், மேலும் பொதுமக்கள் மருத்துவம் மற்றும் வணிகம், அலுவலகம் சம்பந்தப்பட்ட பயணம் கருதி பேருந்து நேரத்தை மாற்றி இயக்க வேண்டும் என இப்பகுதியில் வசிக்கும் மலைவாழ் மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம். என் பேர் சஸ்திகா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். எங்கள் ஊருக்கெல்லாம் ஆறு ஆறு மணிக்கே வந்துடுதுங்க. ஸ்கூ சோமனாபுரத்துக்கு ஸ்கூலுக்கு வரப்பெல்லாம் ஆறரை ஆயிடுது. நாங்கள் வெளியே தான் உட்காந்துருக்கோம். ஸ்கூல்லாம் எட்டு எட்டரைக்கு தான் ஓப்பன் ஆகுது. அதனால் இப்போ பஸ்ஸு லேட்டாக வர மாதிரி ரெடி பண்ணி தரணும். அதே மாதிரி ஈவினிங்கும் சீக்கிரமாக இங்கே சீக்கிரமாக வருது. ஆனால் ஊருக்கு போனால் லேட், இது ஏழு ஏழு மணி ஆயிடுது. அதனால் அங்கேயே கொஞ்சம் சீக்கிரமாக வர மாதிரி காலையிலையும் மாலையிலும் பஸ்ஸு சரியான நேரத்துக்கு வரணும். அதனால் முதல்வர் பார்த்து சரியான நேரத்துக்கு பஸ்ஸு வர மாதிரி ரெடி பண்ணி தரணும்.